குரு வாழ்க, குருவே துணை. மேச ராசி மேச லக்கணத்தோட பொதுவான குணநலனை பற்றி பார்க்க போகிறாங்க. ராசி கட்டத்தில் இருக்க முதல் ராசியான மேச ராசியில் தான் செவ்வாய் ஆட்சி செய்கிறாரு, சூரியன் உச்சமாக இருக்கிறாரு. இதனால தான் இந்த ராசிக்காரங்களோட உடல் தேகம் எப்போதுமே பார்த்திங்கன்னா கொஞ்சம் சூடாகவே இருக்கும், உஷ்ணமாக இருக்கும். இவங்க கொஞ்சம் அதிகமாக கோவப்படுறவங்களா இருப்பாங்க, முன்கோபம் அதிகம் வர்றவங்களா இருப்பாங்க, எப்போதும் கொஞ்சம் சண்டைக்கு ரெடியாக இருக்கிற மாதிரியே இருப்பாங்க. ஆனால் இவங்க ஒரு மிரட்டு மிரட்ட டக்குன்னு கொஞ்சம் பயந்துருவாங்க. எப்படி இதோட ராசியோட மிருகம் பார்த்திங்கன்னா ஆடு. அந்த ஆடு எப்படி ஒரு குறும்புத்தனமாக விளையாடிக்கிட்டு மேலே ஏறிக்கிட்டு மரத்து மேலெல்லாம் இருக்கிற மாதிரி இவங்களுக்கும் அப்பப்போ கோபம் வந்து கொஞ்சம் மரத்தில் ஏறுற மாதிரி ஏறுவாங்க. ஆனால் ஒரு தட்டு தட்டு ஏய் அப்படின்னு சத்தம் போட்டால் டக்குன்னு ஆடு எப்படி இறங்கி வருமோ அது மாதிரி இந்த ராசிக்காரங்க கொஞ்சம் ஒரு அதட்டுனாலே கொஞ்சம் பயப்படுவாங்க. மேலும் இந்த ராசிக்காரங்களோட உடல் அமைப்புன்னு பார்த்துக்கிட்டோன்னா இவங்க கொஞ்சம் நடுத்தரமான உயரமாக இருப்பாங்க. அதிக பருமன் இருக்காது, நல்ல உடல் கட்டமைப்போடு இருக்கும், நல்ல கட்டுடலாக இருக்கும், நீண்ட கழுத்துடையவங்களாக இருப்பாங்க. கண்ணு பார்த்திங்கன்னா கொஞ்சம் எப்போதும் சிவந்த கண்ணோடு இருப்பாங்க. தலை அல்லது முகத்தில் பார்த்திங்கன்னா சின்ன தழும்போ இல்லாட்டி மச்சமோ ஏதாவது இருக்கும். முதல் சொன்ன மாதிரி எப்போதுமே இவங்க உடம்பு கொஞ்சம் உஷ்ணமாகவே இருக்கும். இந்த லக்கணத்துக்காரங்க ஒரு முடிவு எடுத்தாங்கன்னா அது இறுதி வரை போராடி பார்ப்பாங்க. இப்போ ஒரு தொழில் எடுத்துக்கிட்டாங்கன்னா ஒரு நஷ்டமே ஏற்பட்டாலும் முடிஞ்ச அளவுக்கு அதில் முட்டி மோதி எதையாவது சரி பண்ணிடணும் அப்படிங்கிறதுல, அவங்க எடுத்த முடிவை சரியாக்கணுங்கிறதுல ரொம்ப ஒரு வீம்பாகவே இருப்பாங்க. அவ்வளோ சீக்கிரத்தில் எதுலேயும் ஒரு முடிவுக்கு வரமாட்டாங்க. ஏதாவது ஒரு விஷயத்தை நம்ம சொல்கிறோன்னா டக்குன்னு ஒன்றும் அப்படி டக்குன்னு முடிவுக்கு வரமாட்டாங்க. இந்த லக்கணத்துக்காரங்க தனக்கு யாராவது ஒருத்தர் ஒரு நல்ல விஷயம் செஞ்சிட்டாங்கன்னா அவங்களுக்காக எந்த ஒரு நல்ல விஷயத்தையும் செய்ய தயங்கவே மாட்டாங்க. அவங்களுக்கு ஏதாவது ஒரு பிரதிபலனை செஞ்சாகணும்னு நினைப்பாங்க. மற்றபடி இவங்க பிரச்சனையை உருவாக்குறதுலையும் பெரிய கில்லாடிங்க. பிரச்சனை தானாக போய் சிக்கிறதுலையும் ரொம்ப விருப்பப்பட்டவங்களாக இருப்பாங்க. தீர்க்கமாக யோசித்து தான் ஒரு முடிவை எடுப்பாங்க. எந்த ஒரு காரியத்தை எடுக்கணுனாலும் ரொம்ப யோசிச்சு யோசிச்சு தான் செய்வாங்க. ஆனால் செஞ்சதுக்கப்புறம் ஐயோ செய்யலாமா வேண்டாமா, செய்யலாமா வேண்டாமாங்கிற ஒரு குழப்பத்தோடயே இருப்பாங்க. ரொம்ப கடின உழைப்பாளியாக இருப்பாங்க. எந்த வேலைனாலும் ரொம்ப கடினமாக செய்வாங்க, ரொம்ப சின்சியராக செய்வாங்க, எல்லாம் நல்லா செய்வாங்க. ஆனால் இவங்க உழைப்புக்கேற்ற ஊதியம் இருக்காதுங்க. இவங்க அவ்வளோ கஷ்டப்பட்டு செஞ்சதுக்கு உண்டான ஒரு பலன் பெருசாக ஒன்றும் இருக்காதுங்க. பொதுவாக இவங்க வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா ஆடம்பர சிந்தனை எதுவும் இருக்காதுங்க. இவங்க கொஞ்சம் சிம்பிளாக வாழணும், எளிமையாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இருக்கும். நல்ல பேச்சாற்றலோடு இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்தையும் சுருக்கமாக சொல்லி புரிய வைக்கிறதுல பெரிய கெட்டிக்காரங்களாக இருப்பாங்க. ரொம்ப மனோதிடத்தோடு இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்த படித்தோ இல்லை யாரோ ஒருத்தர் சொல்லி கேட்டோலாம் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. அது என்ன ஏதுன்னு அவங்களே ரொம்ப டீஃபாக தெரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க.
கொஞ்சம் சுயநலத்தோடு இருக்கக்கூடியவங்க. அடுத்தவங்களுக்கு ஏதாவது நல்லது பண்ணணும், ஹெல்ப் பண்ணணும் அப்படிங்கிறது வந்து மனசளவில் மட்டும் இருக்குங்க. அவங்க பெருசாக எதுவும் பண்ண மாட்டாங்க. அடுத்தது விட்டு கொடுக்குறது அப்படின்னா என்ன அப்படிங்கிறது இந்த லக்கணக்காரங்களுக்கு சுத்தமாக தெரியாதுங்க. விட்டு கொடுக்குறதுனா அப்படின்னா என்னடா அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். தனக்கு வேண்டப்பட்டவங்க, குடும்ப உறுப்பினர்கள் யார்கிட்டையும் விட்டு கொடுத்துலாம் போக மாட்டாங்க. சுயநலத்தோடையே தான் இருப்பாங்க. சுயநல போக்கோட தான் இருப்பாங்க. இவங்கள யாரும் புகழ வேண்டிய நேரத்தில் புகழக்கூட மாட்டாங்க. எப்பா நீ நல்லா பண்ணுற, நல்லா வர்ற அப்படிங்கிறத சொல்லக்கூட மாட்டாங்க. ஒருத்தர் வாழ்க்கையில் எப்படி போராடி வெற்றி பெறணும் அப்படிங்கிறத வந்து இந்த லக்கணக்காரத்தை பார்த்தா புரிஞ்சுக்கணுங்க. இந்த மேச லக்கணத்துக்காரங்களை பார்த்து வாழ்க்கையில் எப்படி போராடி முன்னேறலாம் அப்படிங்கிறத பார்த்து கற்றுக்கலாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மீண்டும் ஒரு நல்ல காணொலியோட மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.